சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி குடும்ப அட்டைதாரர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு ரேஷன் அட்டைக்கு ரொக்க பணம் வழங்குவது குறித்து தற்போது முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடைகள் மூலமாக அரிசி இலவசமாகும். துவரம்பருப்பு, சீனி, கோதுமை, சமையல் எண்ணெய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்கள் மிகவும் பயன்பெற்று வருகின்றனர். மேலும் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தின் கீழ் மாதம் ரூபாய் 1000 தகுதியான பெண்களின் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டு வருகிறது. இதனால் புதிய ரேஷன் அட்டை பெறுவதற்கு மக்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். தாயுமானவர் திட்டத்தின் கீழ் வயதான முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகளின் வீடுகளுக்கு சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. மேலும் தீபாவளி மற்றும் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பரிசு தொகுப்பு மற்றும் ரொக்க பணம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் வரும் பொங்கலுக்கு ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கும் தலா 5000 ரூபாய் பொங்கல் பரிசாக வழங்க தமிழ்நாடு அரசு திட்டமிட்டுள்ளதாகவும் இதற்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என கூறப்படுகிறது. 2025ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்காக ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு வழங்கப்பட்டது. இப்போது 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு மக்கள் மனதை கவரும் வகையில் தமிழக அரசு 5000 ரூபாய் ரொக்க பரிசுடன் சிறப்பு பொங்கல் பரிசு தொகுப்பும் வழங்கும் திட்டத்தை ஆய்வு செய்து வருகிறது என தகவல்கள் தெரிவிக்கின்றன. கிட்டத்தட்ட இதற்காக 10,000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. 5000 ரூபாய் ரொக்க பரிசு மட்டுமல்லாமல் 1 கிலோ பச்சரிசி, வெல்லம், முழு கரும்பு, ஏலக்காய், முந்திரி பருப்பு உள்ளிட்டவற்றையும் வேட்டி, சேலை ஆகியவற்றையும் வழங்க தமிழ்நாடு அரசு திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. பொதுவாக ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைவருக்கும் பரிசு தொகுப்பு கிடைக்கும் என்றே நம்பப்படுகிறது. ஆனால் சில விதி விலக்குகள் உள்ளன. தற்போது ரேஷன் கார்டில் முன்னுரிமை அட்டை, முன்னுரிமை அற்ற அரிசி அட்டை, முன்னுரிமை அற்ற சர்க்கரை அட்டை, பொருளில்லா ரேஷன் அட்டை ஆகியவை உள்ளன. யாருக்கு கிடைக்கும்? முன்னுரிமை அட்டை, அந்தியோதய அன்ன யோஜனா அரிசி அட்டை, முன்னுரிமை அற்ற அரிசி அட்டை, முன்னுரிமை அற்ற சர்க்கரை அட்டை ஆகியவற்றுக்கு பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்க பரிசும் கிடைக்கும். ஆனால் பொருளில்லா ரேஷன் அட்டை வெறும் அடையாள அட்டையாக மட்டுமே இருக்கும். எனவே இந்த வகையான அட்டை வைத்திருப்பவர்கள் நியாய விலைக் கடைகளில் பொங்கல் பரிசு தொகுப்பை பெற முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. ஒருவேளை தேர்தலை கருத்தில் கொண்டு அனைத்து வகை ரேஷன் கார்டுதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்க வேண்டும் என்ற தகவலும் வெளியாகலாம் என்று கூறப்படுகிறது.